ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாட்டின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசு தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் நகராட்சி ஆணையாளர் கணேஷ் தலைமையில் நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் முன்னிலையில் நாட்டின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசு தின விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் வாணீஸ்வரி தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய துணைத் தலைவர் ரவிக்குமார், ஜனநாயக அமைப்புகளின் வலிமையையும் ஆட்சி, பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் சமூக மேம்பாட்டில் அமைந்துள்ள முன்னேற்றத்தையும் இந்த குடியரசு தின விழா காட்டுகிறது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி, நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
எப்பொழுதும் முன்னேற்ற பாதைக்கு அணிவகுக்க நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைப்போம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.